நானூறு பிளஸ் மைல்கல்லை எட்டும் பாஜக. பாஜகவினரை துள்ளி குதிக்க வைத்த India T V C N X Axis poll முடிவுகள். பாஜக தலைமையிலான என்டிடிஏ கூட்டணி நானூற்றி ஓரு தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக India T V C N X Exit poll முடிவுகள் தெரிவிக்கின்றன. வேறு எந்த எக்ஸிட் போல் கணிப்பும் பாஜக அணி நானூறு பிளஸ் இடங்கள் பெறும் என கணிப்பு வெளியிடாத நிலையில் இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கணிப்பு பாஜக நானூறை தொட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிவடைந்துள்ளது. நேற்று ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இதனையடுத்து வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு வந்துள்ள இந்த நேரத்தில் யார் அடுத்த பிரதமர் என்று கணிக்கப்பட்டு வருகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. வாக்குப்பதிவுக்கு பின் வாக்காளர்களிடம் நடத்தப்படும் கணக்கெடுப்பு மற்றும் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் உள்ளிட்ட அனைத்தையும் முழுமையாக ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் வெளியிடப்படும் தகவல் எக்ஸிஸ்ட் போல். பல்வேறு ஊடக நிறுவனங்கள் எக்ஸிஸ் போல் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் India T V C N X exit poll முடிவுகள் பாஜக தலைமையிலான என்டிடிஏ கூட்டணி நானூற்றி ஓரு தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் பாஜக கூட்டணி முன்னூற்று எழுபத்தி ஓரு முதல் நானூற்றி ஓரு இடங்கள் வரை வெல்ல வாய்ப்புள்ளதாகவும், இந்தியா கூட்டணி நூற்று ஒன்பது முதல் நூற்றி முப்பத்தி ஒன்பது இடங்கள் வரை மட்டுமே வெல்லக்கூடும் என்றும், மற்ற கட்சிகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி எட்டு சீட்டுகளை வெல்ல வாய்ப்புள்ளதாகவும் இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. இந்திய அளவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை தாண்டும் என பாஜக தலைவர்கள் மிக தீவிரமாக பரப்புரை செய்தனர். எனினும் வாக்குப்பதிவு ஒவ்வொரு சுற்றுகளாக நடந்து வந்த நிலையில் பாஜக தலைவர்கள் நானூறு இடங்களை வெல்வோம் என கூறுவதை குறைத்துக் கொண்டனர். பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையை இழந்துள்ளது. அதனால்தான் சமீப காலமாக நானூறு சீட் வெற்றி என்கின்ற முழக்கத்தை கைவிட்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதை செய்து விடுவார்கள், இதை செய்து விடுவார்கள் என பயமுறுத்தி வருகிறது என இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் பாஜக தலைமையிலான என்டிடிஏ கூட்டணி நானூற்றி ஓரு தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக India T V C N X exit poll முடிவுகள் தெரிவித்திருப்பது பாஜகவினருக்கு உற்சாகம் கொடுத்துள்ளது. கடந்த முறை பாஜக தனித்து முன்னூற்றி மூன்று இடங்களை வென்ற நிலையில் இந்த முறை அதைவிட அதிகமாக வெல்லும் என India T V C N X exit poll தெரிவிக்கின்றது. ஜன் கி பாத் நிறுவனம் நடத்திய எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளின்படி பாஜக தலைமையிலான என்டிடிஏ கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு முதல் முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு, இந்தியா கூட்டணி நூற்று நாற்பத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபத்தி ஓரு இடங்களையும் வெல்ல வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நானூறை நெருங்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இந்த ஏழு சீட்டில் ரிசல்ட் எப்படி வேண்டுமானாலும் மாறும். திமுக பிளஸ் அதிமுக பிளஸ் பாஜக அணியில் திக் திக்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது லோக்சபா தொகுதிகளில் ஏழு இடங்களில் ரிசல்ட் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஏனென்றால் இந்த ஏழு தொகுதிகளில் திமுக, அதிமுக மற்றும் பாஜக இடையே கடும் போட்டி உள்ளதாக தேர்தலுக்கு பிந்தைய தந்தி டிவியின் கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது லோக்சபா தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் பதிவான ஓட்டுகள் ஜூன் நான்கில் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. தமிழகத்திற்கு தேர்தல் முடிந்த நிலையில் பிற மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்து வந்தன. அதன்படி நேற்றோடு நாடு முழுவதும் உள்ள லோக்சபா தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு முடிந்துவிட்டது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு செய்தி நிறுவனங்கள் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட லோக்சபா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டன. தந்தி டிவி நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்தில் இந்த கருத்து கணிப்பின் முடிவில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் முப்பத்தி மூன்று முதல் நாற்பது தொகுதிகளை கைப்பற்றுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாஜக கூட்டணிக்கு பூஜ்ஜியம் முதல் ஐந்து தொகுதிகள் வரை கிடைக்கலாம் எனவும் அதிமுகவிற்கு பூஜ்ஜியம் முதல் இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு தமிழகத்தில் ஏழு தொகுதிகளில் வேட்பாளர்களிடையே கடும் போட்டி உள்ளதாகவும் இந்த தொகுதிகளின் ரிசல்ட் கடைசி நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு தொகுதிகளில் ஐந்து இடங்களில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர்களுக்கும் ரிசல்ட் சாதகமாக வரலாம் என கூறப்படுகின்றது. அதன்படி தமிழகத்தில் வேலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயமுத்தூர் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களில்தான் கடும் போட்டி உள்ளது. இதில் வேலூர் தொகுதியில் திமுக சிட்டிங் எம்பியான அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் மற்றும் பாஜக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம் இடையே கடும் போட்டி உள்ளது. அதேபோல தருமபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி மற்றும் பாஜக கூட்டணி வேட்பாளரான பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அன்புமணி இடையே கடும் போட்டி உள்ளது. ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி வேட்பாளரான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கின் சிட்டிங் எம்பி நவாஸ் கனி மற்றும் பாஜக கூட்டணியின் சுயேட்சை வேட்பாளரான முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இடையே கடும் போட்டி உள்ளது. அதேபோல திருநெல்வேலி தொகுதியில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மற்றும் திமுக கூட்டணி வேட்பாளரான காங்கிரசின் ராபர்ட் புரூஸ் இடையே கடும் போட்டி உள்ளது. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தமட்டில் திமுகவின் மலையரசன் மற்றும் அதிமுகவின் குமரகுரு இடையே கடும் போட்டி உள்ளது. கோவையை பொறுத்தமட்டில் திமுகவின் கணபதி ராஜ்குமார், அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என மூன்று பேரின் இடையே கடும் போட்டி உள்ளது. புதுச்சேரியை பொறுத்தமட்டில் திமுக கூட்டணி வேட்பாளரான சிட்டிங் எம்பி வைத்தியலிங்கம் மற்றும் பாஜகவின் நமச்சிவாயம் இடையே கடும் போட்டி உள்ளது. இந்த ஏழு தொகுதிகளில் ரிசல்ட் மாறுவதை பொறுத்தே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் திமுகவுக்கு முப்பத்தி மூன்றை தாண்டி கூடுதல் இடம் கிடைக்கின்றதா என்பதும் அதிமுக மற்றும் பாஜகவிற்கு கிடைக்கும் இடங்களின் விவரம் தெரியவரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.